என்ன பூச்சி மறுபடியும் படுத்துட்டா? ஆ வரேன். குட்டி கிட்டி இன்னொரு குட்டி வரப்போகுது போல. வந்துச்சு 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 குட்டி வந்துச்சு. இந்த வந்துச்சு வந்துச்சு. இரு வரேன், கால் நல்லா வரட்டும். ஆ இரு வர்றேன், உன்னை நல்லா போடுவோம். ஆ சரி சரி, படுக்காத, எந்திரி எந்திரி. வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. இந்த பிள்ளைய பாரு, கொஞ்சம் பிள்ளைய பரவாயில்ல, படுத்து இழுத்தாச்சு. நீ தான் மொதல் பிறந்தது பய உள்ள. அப்படி சொல்லாமல் பொசுக்கு பொசுக்குன்னு குட்டியை போட்டுக்கிற வெளியே தள்ளிக்கிருக்க, கத்தவும் இல்லாமல். கத்துங்கடா கத்துங்கடா, கத்துனா தாண்டா அவங்க அம்மா கொஞ்சுவா. கையை காலை உருவிக்கிறோம் ரெண்டு பேர்த்தையும். இவன் நம்ம தான் உருவணும். என்ன பூச்சே குட்டியை பார்க்க மாட்டேன்ற? ஏ யாத்தே, ஒன்றுக்கு ரெண்டோ குட்டியாக போட்டுவிட்டு முதல் இந்த குட்டி தான் அங்கே வந்துச்சு. பய உள்ள இந்த குட்டி கத்தாமல் போட்டு குட்டி வெளியே வந்துருச்சு. அப்புறம் ஓடி வந்து பிடிச்சிழுத்து. ரெண்டாவது இந்த குட்டி தாங்க அடுத்துக்கு வந்து இது. இதில் எது இது மொதல் பிறந்தது? இது பொட்டை குட்டி. இது பய உள்ள என்ன குட்டின்னா கடா குட்டி. அதான் இது கொஞ்சம் பெரிய குட்டியாக இருக்குது பய உள்ள. இது நல்லா வளர்த்துருக்கேன். எப்பயுமே வகுத்துக்குள்ளே மட்டும் கடா குட்டி நல்லா வளர்த்துப்படுது, பொட்டை குட்டி கொஞ்சம் இதாக இருக்கிறது. என் பையன் உள்ள இது அக்கா தம்பி. ஆ கொஞ்சம் பிள்ளை கொஞ்சம் கைகாலெல்லாம் நல்லா உருவி விட்ருக்கேன். ஆ கொஞ்சம் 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 என்னடா நடுங்குதா குளிரில், அவ்வளோதான்டா வெயிலில் இருக்குது நல்லா. அந்த உங்கள் அம்மா அக்கி நக்கிட்டானா அப்புறம் உள்ளே தூக்கி போட்டுடலாம். நல்லா இருக்கும் ரெண்டையும். அப்புறம் பாலை பறிக்கிறோம். வேணுமா படுத்துக்கிட்டு இருக்கா. ஆத்தாடி ஆத்தா பூச்சி பய உள்ள அவ்வளோதான். இன்னும் ஒரு குட்டியில் இல்லை வயிறு கொடார்னு போச்சு. ஆனால் என்னன்னு தெரில, ஒரு மாதிரி அணத்திக்கிட்டே நிற்கிறான். அவ்வளோதான், கொட்டாய விட்டாங்க. இன்னும் அவ்வளோதாங்க. இன்னும் இளங்குட்டி தான் போட போகிறோம். தண்ணி கூட எதுவும் உடையாமல் அதோட குச்சி மொதல் வெளியே வந்துருக்கு. அதுக்கப்புறம் தான் கடைசியில் தண்ணி கூட தான் உடஞ்சிருக்குங்க பாருங்க. ஒன்று ஒன்று அப்படி தான் இருக்கும். பூச்சி என்ன பிள்ளை நான் தொட மாட்டேன்ற? அட பூச்சி, காக்கா பூச்சி, உன் பிள்ளை தான். இரு கயிறை கழட்டி விட்றேன். என்ன என்ன பூச்சியை மறுபடியும் படுத்துட்டு? ஏ ஆத்தே என்ன இப்படியே தண்ணி கிண்ணி குடிக்கிற, தண்ணி குடிக்கட்டும். கொஞ்சம் தெம்பு வரல பயவில். ரெண்டு குட்டி போட்டவ இல்லை, ரெண்டாவது வித்து இல்லை, மூணாவது வித்து நம்ம பூச்சிக்கு இது. ம் ஒன்றும் இல்லை, நே கையை கழட்டி விட்ருவோம். கொஞ்சம் கொஞ்சம் பிள்ளைகளே நக்கட்டும். பிள்ளை கத்துனா தான் பையன் உள்ள தேடி பாப்பா. அவ்வளோதான்பா, சொல்லாமல் கொள்ளாமல் நம்ம பூச்சி இன்னைக்கு குட்டி போட்டால் பூச்சியை நண்டான்னு பார்த்தோம். பூச்சி முந்திக்கிட்டா. அதே போல் இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்குது, அதையும் சொல்கிறேன் நான். முதல் இப்போ தான் மொதல் பிறந்தவ பாலை பறக்கணும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரிச்சு நடக்கிறாங்க. ஆத்தே ஆத்தே வண்டி சாஞ்சிருச்சு. வந்து நேரம் போட்டு கீரை போட்டு நேரம் இல்லை, கீரை பால் கொடுப்போம். பால் குடிச்சா தான் தெம்பு வரும். ஆ மொதல் வண்டிக்கு பெட்ரோல் போட்டுக்குருவோம். அப்புறம் வந்து செல்லுங்க இந்த ரெண்டாக பிறந்தவன் ஆம்பளை பையன். எப்படி பூச்சை மொதல் நம்ம கோச்சனை பார்த்தா கோச்சனை மாதிரி இப்போ வகுத்தில் ஒரு வெள்ளை வந்து ஒரு கெடா குட்டி, அவ போட்ட குட்டி. கோச்சா ஏ கோச்சா இங்கே வர்ற கோச்சா கோச்சா இந்த யாருன்னு வர ஒன்ற மாதிரி வர்றதுக்காண்டா அவன் தம்பிடா. உன் தம்பி ஒன்று தங்கச்சி பிறந்து ரெண்டு விளாண்டுக்கிறேன். குதிரை பாண்டி என்ன போகலாமா கிளம்பலாமா? யாரா பாடுறா யாரு உன் தம்பிடா அது? அத்தே கோச்சே என்ன கருவாச்சி? அது என்ன சர்ப்ரைஸ்னா நம்ம சின்ன வலிச்சு குட்டி போட்டா. அது எப்போ என்னன்னு கேட்குறீங்க. அவள் சனிக்கிழமை குட்டி போட்டாங்க, தன்னாலே குட்டி போட்டு வீட்டிலே யாருமே இல்லை. அப்புறம் அதான் எந்திரிச்சு பாலை பறிச்சிச்சு. அந்த குட்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த இருக்க வருங்க. நம்ம அப்படியே நம்ம அக்னி மாதிரியே இருக்கா, எந்த வித மாற்றம் இல்லாமல். இது என்ன குட்டின்னு கேட்டிங்கன்னா பொட்டை குட்டி போட்டிருக்கு. நானும் பார்த்து அப்படியே இருக்கலாம், எந்த வித மாற்றம் இல்லாமல்.
உன் பிள்ளை இல்லை கரடியாய், உன் பிள்ளை வீட்டில் இருக்கு. கரடி என் பிள்ளைங்கன்னு கத்துறா பையன் உள்ள. நான் நினச்சேன் சின்ன வளர்ச்சி பையன் உள்ள போன மட்டும் இப்படித்தான் தன்னாலே ஏண்டா, இந்த வட்டுமா அப்படித்தான் தன்னாலே என்றுச்சு. பையன் ரெண்டு நாள் ஆச்சு குட்டி, ஒரு குட்டி நாள் அறுத்தமாக போட்டுருங்க. கொஞ்சம் பெரிய குட்டி நாங்கள் பரவாயில்ல, நல்லா வளர்த்துருக்கா. பொட்டை குட்டி அப்படியே அக்கனிக்கு உரிச்சு வச்ச மாதிரி அக்கனி இருக்குது. அப்படியே கலர் மாறாமல் அதே மாதிரி இருக்குங்க. ஒரு சின்ன வளர்ச்சியே ஆனால் பையன் உள்ள நீ தான் நீ மொத்தமாக கடந்துட்டு இப்போ கொஞ்சம் கால் பரவாயில்லங்க, முன்ன விட கொஞ்சம் இதாக தான் இருக்கா. கொஞ்சம் நல்லா ஓடி ஆடி விளையாடுது. சனிக்கிழமை ஏண்டுச்சு, இப்போ கொஞ்சம் வெடிப்பாயிருச்சு. எல்லாம் நடந்து நடந்து இன்னுமே இதோட மூணு நாள் ஆகுது. பால் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம சின்ன வளர்ச்சிக்கு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. ஏன்னா வீட்டில் தானே இருக்கா. இந்த டயத்தில் மேட்சை வர வேண்டியது, தோட்டத்தை மேட்சை பயவில் வர முடியாமல் போச்சு. ஆ இதாண்டி உங்கள் அம்மா நல்லா பார்த்துக்க. பயவுள்ள அன்னைக்கு தன்னாலே ஏண்டு அவார்டுக்கு வரவல நாய் எதுவும் வரலங்க. பத்திரமா பயவில் குட்டியை பார்த்துக்கிட்டா நல்லா அவளாக தன்னாலே ஏண்டு குட்டி நல்லா என்கிட்ட பரவாயில்ல. தொப்புள் குட்டிலாம் கரெக்டாக இருந்திருக்கு, சின்னதாக கரெக்டாக இருக்குது. ஆனால் பரவாயில்ல, குட்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்படி இருக்கணும். அதான் தன்னால் கூட நல்லா ஒரு குட்டி நல்லா அறுத்தமாக போட்டுருக்க. ஏறி நல்லா விளாடு. இந்த இருக்காளா நம்ம அக்னி, அக்னி மாதிரியா இருக்கா. அக்னியே ஒன்றும் மாதிரியா ஒருத்தர் இருக்காண்டி. அக்னி எங்கே வர்றீ? அப்படியே மாற்றமே இல்லை, கலர் தான் போக போக அப்படியே மாறிக்கிறீங்க. என்ன முதுகுல இவ்வளோ கலர் இல்லை அவ்வளோ கலர். அக்னி யார் இது? என்னடா ஒரே இதாக கலர் அக்னி தான் எல்லாம் ஒரே இனம் தானே. மூந்து பாருங்க நல்லா இவ்வளோ இல்லாத. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எந்திரிக்கணும். பாலை பறக்கலைங்க. நாங்கடா ரெண்டு பேரும் எந்திரிச்சிங்களா? எந்திரிச்சு வாங்களா? காம்பு கேம்பு பால் தண்ணி கூட இப்போ தாங்க உடஞ்சிருக்கு. ரெண்டாவது குட்டியோட தண்ணி கூட உடஞ்சிருக்கு. இன்னும் பாலை கண்ணை திறந்து பாலை குடிக்க விடணும். ஆத்தாடி ஆத்த கெடா குட்டி மொதல் எந்திரிக்குது. நீ தான் மொதல் எந்திரி, நீ தான் பங்குக்கு மொதல் வா. நீ அப்புறம் மொத்தம் குடிச்சுக்கிட்டு போயிருவியான். வா இந்த பக்கம் நீ எடுக்க. ஆ பாலை குடி நீ தான். கொஞ்சம் கஷ்டம்தான் குடிக்கிற வரைக்கும். ஆ வருதுங்க. குடிடா பூச்சி மானே, பால் வருதா வரலையா அடிச்சிட்றா. அவளை குடிக்க விட்டேங்க. இருடா இரு, இன்னொரு ரவுண்டு உனக்கு விட்றேன். அவன் குடிக்கிட்டாவே ஆளுக்கு ஒரு ஒரு காம்பில் குடிக்க விட்டா தான் வைக்கலாம். என்ன மியூசிக் சுப்பிட்டாளா? இல்லை இல்லை இது கத்துற. அவ்வளோதானே போதுமாடா உனக்கு. இந்த இப்படி தாங்க காலை வர்றது. இது தாங்க பக்கத்தில் பார்த்துக்கிட்டே இருக்கணும். அவார்டு கா முட்டியை மிதிச்சிரும். இந்த ஆடுக்கு மட்டும் வெள்ளை ஆடுக்கு மட்டும் இந்த விஷயம் ஒன்றும் தெரியாது, எது குட்டியை மிதிக்கிறோம்ட்டு. இந்த இன்னொரு ரவுண்டு பாலை குடி. பாலை குடிச்சிங்களே இந்த வெயில் நிற்கக்கூடாது, ஏன்னா பால் சூடு ஏறும். இன்னும் அவ்வளோதான், உங்களுக்கு உள்ளே கொண்டு போயிட வேண்டியதான். பூச்சே உள்ளே வந்துரு, நான் உள்ளே கொண்டு போயிடுவேனுங்க. முடியா வா பூச்சே, இல்லை வேணாமா பூச்சே. உங்கள் அம்மா வரமாட்டாடா, அங்கே ரெண்டுக்கிட்டாடா. பூச்சே வா, கட்டலாம் வா, ஓடியா கட்டாம தான் இருக்க உன்னை முடியா. கூப்பிடு, ரெண்டு பேரும் கூப்பிடு, வா வாமான்னு கூப்பிடு. அவள் அதை விட்டு எந்திரிச்சு வர மாட்டேன்றான். யாத்தே எங்கே இருக்க உங்கள் அம்மா? அடையாளம் தெரியுதா ஆள் அதுக்குள்ளே? இந்த கற்று கத்துறீங்களாடா? அத்தே வருங்க. வகுத்துக்குள்ளே இருக்கும்போது கூட பொட்டை குட்டியை நல்லா வளர்க்கல, கிடா குட்டியை எப்பயுமே நல்லா வளர்த்துருங்க. அது எப்பயுமே கிடா குட்டி கொஞ்சம் வாசம் தாங்க இருக்குது. அவள் பாலை குடிச்சி மட்டை ஆகிட்டேன்னா தூக்கம் வருதா? நல்லா காற்றுக்கு சில்லு சில்லுன்ட்டு ஆடி காற்றுக்கு. ஏன் அத்தே ஆடி தூக்கம் வருது. ஆ சரி சரி ஒரு அவன் என்ன பைபிள் பால் பத்தலை, அது கொஞ்சம் பெருசு இல்லை, அதனால் அவன் குடலுக்கு பைபிள் இரு. ஆ இரு இரு ஊறட்டும்டா, இருடா மாற்றி மாற்றி வரேன்டா, கொஞ்ச நேரம் இருடா. மூடி நில்றா, வண்டி நல்லா ஸ்டெடியாக நில்றா. சரி ஆத்து என்ன இந்த கற்று கத்துற? எல்லாம் மைக் செட்டை தெரியும். பூச்சை பூச்சை உன் உன் பிள்ளை எல்லாம் இது வரைக்கும் எந்த கற்று கத்துறது. கோச்சேன் கோச்சேன் கூட நல்லா வளர்த்தாங்க, பரவாயில்ல. பூச்சி நீ பாலை குடிச்சா மேடம், பாலை குடிச்சிக்க சீக்கிரம். பிள்ளை நீங்கள் கொஞ்சிக்க, அப்புறம் கத்தாத. பாலை பறிக்கிற நீங்கள் போய் குடி. அந்த நல்லா பியூர் பியூர் ஒயிட்டாக போட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும். பியூர் இந்த கலர் போட்டால் நல்லா இருந்திருக்கும். இது ஒரு வித்தியாசமான கலராக தான் இருக்குது. நான் சின்ன வயசே உன்ன மாதிரியே ஒரு பிள்ளை பார்க்க மாட்டேங்குது, ஒரே சீனியாடு கிடைக்க மாட்டேங்குது. நல்லா பாலை குடிச்சிக்க.
கால் இப்போ கொஞ்சம் தான் அந்த காலை லைட்டாக ஊன்றாங்க. அது எப்படியோ அன்னைக்கு பிறண்டு படுத்துட்டாங்க. சின்ன குட்டி அன்னைக்கு தான் கால் மடங்கி விழுந்துட்டு அதுக்கு அடுத்த நாள் தான் குட்டி போட்டது. கரெக்டாக சனிக்கிழமை குட்டி போட்டிருக்கா. ரெண்டு இன்றைக்கி ரெண்டாவது நாள் ஆகுது. ம் நல்லா குடி, நல்லா குடி. சரிங்க, ரெண்டு வாட்டியும் வீட்டில் விட்டுட்டு குளம் இருக்குது, வீட்டில் புல் இருக்குது, கட்டி போட்டு பசங்க நேரத்தை பற்றணும். மணி பத்து மணிக்கு மேலே ஆகிப்போச்சு. நான் ஒம்பது மணிக்கு கிளம்ப வேண்டியது. என்னடா பயவில் குட்டி வெளி வந்து கிடக்குன்னு பூச்சி குட்டி விட்டுருக்க சைலண்ட்டாக ஓடு குட்டியை போட்டா. சரி எவ்வளோ எங்கிட்ட பரவாயில்ல, இன்னும் இலை பொடி போடல. சரி வாங்க நம்ம மேய்ச்சலுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். டைமாக போச்சு, ரொம்ப லேட்டாக போச்சு. சின்ன வளர்ச்சி ஓ இறைய நீ கடி. பூச்சி அவார்டு நிறையா கடிச்சிக்கிருக்கா. நிறையா கடிச்சா தான் அந்த இளங்கொடி கிளம்பி விழுகும். தண்ணி வேறு வச்சா தான் விழுந்துடும். சரி நான் கிளம்புறோம். கொஞ்சம் லேட்டாகவே போனாலும் இருந்தாலும் நல்லா வெயில் அடிக்காமல் தான் இருக்குது. பயவில் பூச்சி எல்லாத்தையும் வீட்டில் விட்டு வந்திருக்கேன். நல்லா குளம் இருக்குங்க, தோட்டத்துக்குள்ளே இருக்குது. அப்புறம் மதியத்துக்கு அப்புறம் மேய்ச்சல் கூட பற்றிக்கிடுவோம். இப்போதைக்கு இளங்கொடி போடணும், அதுக்காக தான் குட்டி. நான் ஒரு குட்டி தான் போடுவேன் வகுத்துக்குள்ளே, ரெண்டு குட்டியாக போட்டேன். நான் பாட்டுக்கு ஆடுகளுக்கு தண்ணி வைக்கலான்னு பார்த்துக்கிருக்கேன். குட்டி வெளியே வந்து அன்றைக்கி இருக்க வேகமாக ஓடி பார்க்குறேன். ஏன்னா அந்த அக்கி மூக்கில் போய் பட்டு மூச்சு விட மாட்டேன் இருந்துச்சு. அப்புறம் டக்குன்னு மூக்கியை எடுத்து விட்டு குட்டியை லைட்டாக அப்படியே கொஞ்சம் ஆட்டி விட்டேன். அப்படியே அந்த மூச்சு வாங்கிடுச்சு. ஏன்னா அக்கி குட்டி வந்து சரியில்ல, கத்தவே இல்லை. அவர் சின்ன குட்டியாக இருக்கலாம், அதில் இது பெரிய குட்டியாக போட்டுச்சு. அந்த மொதல் அந்த கெடா குட்டி ரெண்டாக பிரச்சனை, அது முன்னாடி பிறந்துச்சுன்னா கத்திருக்கும். இதான் சரியான டைம். நல்ல வேலை தோட்டத்தில் இன்னொரு குண்டு அந்த ஆடுகளுக்கு புல் கொஞ்சம் போட்டது நல்லா தான் போச்சு. இனி கொலையை மேய்ஞ்சிக்கிறோம். அப்புறம் கரெக்டாக அதையும் மாற்றி மாற்றி விடலாம். திருப்பி தண்ணி பாய்ச்சி விட்டுக்கிறோங்க. அப்போ தான் புல் வரும். நான் நினச்சேன் பயவுல எல்லாம் வரிசையாக குட்டி போட போகிறான்னு. பூச்சி முந்திக்கிட்டா நண்டு பையன் வந்தா இருக்கா. நம்ம நண்டு தான் குட்டி போடுவான் நான் நினச்சிக்கிட்டேன். பயவுள்ள பூச்சி. ஆனால் அவள் கொஞ்சம் பைய இறக்கணும் தெரியாமல் இருந்துச்சு. இப்போ தான் சரி குட்டி போட கத்திக்கிட்டே இருந்தா அவளும் காலையில். ஆனால் அவள் என்ன தெரியல, கத்தவே இல்லை, சைலண்டாக குட்டி போட்டா. சின்ன வளர்ச்சி சனிக்கிழமை ஒரு இதே மாதிரி ஒரு பன்னெண்டு மணிக்கிட்டே இருக்கு குட்டி போட்டிருக்கோம். நான் இன்றைக்கி தான் வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டலாம் நினச்சேன். பைபிளில் சரி பூச்சி குட்டி போடல, சரி ஒரே தான் உங்களுக்கு காட்டிட்டேன். பரவாயில்ல, சின்ன வச்சு ஒரு குட்டினால நல்லா அர்த்தமாக போட்டிருந்தா. என்ன மேய்ச்சலுக்கு தான் வர முடியாம போச்சு. டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம சின்ன வளர்ச்சிக்கு மறுபடியும் இன்னொரு கட்டு போடணுங்க. தோள்பட்டை ஓரத்தில் கட்டு போட்டால் தான் அது கொஞ்சம் சரியாகும்ன்றேன். அதனால தான் கட்டு போட முடியுன்றோம். ஆனால் கொஞ்சம் ஊன்றாங்க. அவளாக எந்திரிக்கிறா, படுக்கிறா, எந்திரிக்கிறா. பால் வந்து மேய்ஞ்சா தான் பால் வரும். நல்லா சீனி ஆடுங்க, பால் இருக்கும், பஞ்சமே இல்லை, அது உங்களுக்கே தெரியும். சரி மேய்ஞ்சு இப்போ இந்த டயத்தில் வந்துருந்தா சூப்பராக கொத்த குட்டி அறுத்து முளத்துருப்பான். என்னன்னு தெரில பயவுல, அவளுக்கு நேரம் சரியில்லாம போச்சு. இந்த வட்டம் நம்ம வரி குதிரையும் கரடி ஒரு ஒரு குட்டி போடுறதால தப்பிச்சா. அவள் ரெண்டு குட்டியை போட்டு அவள் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க. ஆனால் இருந்தாலும் இப்போதைக்கு கொஞ்சம் மேட்சாக இருக்குது, தப்பிச்சோம். பய உள்ள நண்டு எப்படின்னு தெரில. நண்டோ நம்ம நண்டு சொல்ல முடியாது, சைலண்ட்டானவ. அவாடுக்கு சம்பவம் பண்ணி விட்டுருவா. என்ன வீட்டு தண்ணி குடிக்க மாட்டாங்க பயவுல, கம்மா தண்ணி தேடிக்கிருப்பா. வீட்டு தண்ணி குடிச்சானா கடலை புண்ணாக்கு தண்ணி வச்சோம்னா ஈண்டு ஆடுகளுக்கு பால் நல்லா ஊறும். பைய உள்ள குடிக்காதே, நல்லா சுத்தம் பார்க்கும். என்ன பைய உள்ள பிறந்தா தெரில, எங்கிட்ட வெளிநாட்டிலேருந்து பிறந்த பிரீடாக இருக்கும் போல். மொத்தம் தண்ணியை வீட்டு தண்ணி தொட மாட்டேங்குது. பாப்பா எப்படி நடுத்தர நண்டோ. இந்த இருக்கால நம்ம சின்ன போட்டு சிலுக்கு சின்ன வளர்ச்சி மக இவளாம் அப்படித்தாங்க. நடுராத்திரி ஒரு பன்னெண்டு மணி அவ்வளோ இருக்கும். குட்டி அவார்டு குட்டியை போட்டு விட்டா கரை குட்டியை, அதுவும் பயவுலக நல்லா குட்டி நல்லா இருந்துச்சு. எனக்கு அது ஒரு பத்து பாஞ்சு நாள் தான் இருக்கும். எப்படி குட்டி போட்டான்னு தெரில. அவள் குட்டியை வெளியே விட்டுருச்சு, கத்தவே இல்லை. குட்டி கத்துது. அப்புறம் அம்மாவை நான் எழுந்திரிச்சு பார்க்குறோம், கத்தாமல் லைட்டாக கத்துச்சு. அப்புறம் படுத்துச்சு. சரி செத்து போச்சு வந்துட்டு அப்படி மூடி வச்சேன். அடுத்த நாள் காலையில் உசுறு இருக்குது பயவில் தூங்கிட்டே நல்லா கன கனன்னு அந்த சன்னா சாக்கில் படுத்துச்சு. நான் அவ்வளோ பால் கொடுத்து வளர்க்குறத இவ குட்டியை க சேர்க்க மாட்டேன்ட்டா. ஒரு நாள் சேர்க்குறா, ஒரு நாளைக்கு சேர்க்கல. மூணு நாள் நாலு நாள் கிட்ட இருந்துச்சு. அதுக்கப்புறம் இறந்து போச்சு, அவ்வளோதான். சூப்பர் குட்டிங்க, அது நல்லா சரியான கலருங்க, புளியம்பூர் கலர். அவ்வளோதான், அது செத்து போச்சு. என்னன்னு தெரில, நம்ம கொம்பனுக்கு விழுந்தது எல்லாமே அந்த நம்ம த இவ்வளோ மாதிரி கலரு, நம்ம சுப்புத்தாய் மாதிரி கலரு, இது மாதிரி அப்படியே இருக்குங்க. அதே கலரு, கொஞ்சம் அந்த கேப் இருக்குது. இன்னொரு குட்டி நம்ம கோச்சை மாதிரி பயவில் போட்டிருக்கு, அழகாக அப்படியே சுத்த வரல. நடுவில் பூச்சிக்கு அந்த ஒரு கோடு இருந்துச்சு வெள்ளையா, அதே மாதிரி வெள்ளை இருந்துச்சு. இதே மாதிரி குட்டி தான் நம்ம பண்ண மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பொட்டை குட்டி போட்டால் வருங்க தலையத்தில், அதே மாதிரி சவளம் குட்டி தான், அதே மாதிரி நல்லா நடுவடையாக தான் போட்டிருந்தான். நம்ம கொம்பனுக்கு விழுந்ததுலாம் இதே மாதிரி தான். அந்த கிராஸ் அடித்து கண்ணில் அந்த ரெண்டு வெள்ளை கோடு இது விழுகும். அதே போல் செம்பூர் கலரு, செம்பூர் கலராக புளியம்பூர் கலரானே ஒரு சிலத்தில் எனக்கே கன்ஃபியூஸாக இருக்குது. ஆனால் சொல்லப்போனால் இது வந்து புளியம்பூரா செம்பூரான்னு தெரில, நீங்களே சொல்லுங்கள். நம்ம கோச்சை வந்து சுத்த சவலை தாங்க, அது எந்த மாற்றமும் இல்லை. இப்போ போட்டது நம்ம பூச்சி அப்படித்தான். இந்த பக்கத்தில் ஒரு கோடு மட்டும் போட்டிருக்கோம். கோச்சா உனக்கு தம்பி ஒரு தங்கச்சி ஒன்று பிறந்துக்கிட்டா கோச்சே. ஏ கோச்சா கோச்சேன் பைவில் என்ன கொஞ்ச நாளில் கோச்சனை விற்க போகிறோம் ஆடி மாதத்தில். என்னடா கோச்சேன்.
சரி நண்பர்களே, இது ஒரு குட்டி போடுற வீடியோ. இதனால இந்த வீடியோ இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த வீடியோவோட தொடர்ச்சியில் நம்ம அப்படியே அடுத்த வீடியோவை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருப்போம். அதனால் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். சர்ப்ரைஸ் ஆகி போச்சு, நானே எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு பார்த்தேன், நம்ம சின்ன வளர்ச்சி வீடியோ. ஆனால் எனக்கே ஒரு சர்ப்ரைஸ் ஆகி போச்சு. நம்ம பூச்சி ஒரு குட்டியாக போட்டுவிட்டா ரெண்டு குட்டி, அது ஒன்றுக்கும் எதிர்பார்க்காத பெரிய ட்விஸ்ட் ஆயிடுச்சு. எது வந்தாலும் நம்ம சமாளிக்கணும். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காத லைக்காக தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வழியில் உங்களை நான் சந்திக்குவா. ரைட்டா பாப்பமா, அப்படியே கண்டினியூ ஆகட்டும். கரெக்டா, see you, bye.
நடுத்தரு நண்டே, எங்கள் கூட்டத்தை மட்டும் ஜாலியாக விட்டு போயிடாத.